பிள்ளைகள் படிக்க வைக்கல, அது ரோட்டு சரியில்லை. எத்தனையோ தரம் நாங்கள் சக்தி டிவியை கூட கேட்டோம், ஒருத்தர் இங்க வரையில முன் சந்தியில வந்துட்டு போயிடுவாங்க. பல முறை நாங்கள் கெஞ்சியும் பார்த்துருக்கோம். இங்க படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கு, நிறைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கு. அதுகளுக்கு அந்த உதவி ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன கதைக்கிறேன்னே தெரியாம இருக்கு. ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைகள், எங்களோட பிள்ளைகளெல்லாம் கிளாஸ் ஒன்றுமே இல்லை. ஸ்கூல் இவ்வளோ தூரத்துல இருந்து கிளாஸுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு வசதியும் இல்லை. தூரம் உள்ளபடியா போய் வரையில எங்களோட பிள்ளைகளெல்லாம் வீட்டு படிப்பும் ஸ்கூல் படிப்போடையும் தான் அந்த ஓஎல் எல்லாம் பாஸ் பண்ணி இப்போ ஏஎல் படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகள் இங்கே படிக்கிறாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ரெண்டு ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு இப்படி வெள்ளம் வார இதுதான் வந்தாலும் இந்த முறை பாதிப்பு மாதிரி எங்களுக்கு ஒரு காலமும் வர இல்லை.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு எல்லா இதுவும் அழிஞ்சு போச்சு. எங்களுக்கு வாழ்வாதாரம் ஒன்றும் இல்லை. இதில் இந்த ஊரில் குடியிருக்க இயலாது. வேறொரு இடத்துல எங்களுக்கு வீடுகள் அதில் தான் கட்டித் தரணும். பீடியாப்பம் பீடியாப்பம்ல வெள்ளம் வந்து மூட்டினது. எங்களோட வீட்டுகளில் உள்ள உடைமைகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. வீட்டோட போயிடுச்சு. சில சில வீடுகள் துப்புர அடிமட்டத்தோட போயிடுச்சு. ஜனங்கள் பெரிய கஷ்டத்துக்கு இருக்கிறோம்.
பொருளும் ஜன்னல்கள் திறப்பட்டுட்டுது. அப்போ எல்லாமே அரைவாசி சாமான்கள்லாம் வெளியில போயிட்டுது. வருங்காலத்துல இன்னும் எப்படி தண்ணி பிடிக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. இருக்கையிலுமோ அது தெரியாது. வீடு வாசல்கள் வெளியிடங்கள்ல இந்த இடத்த விட்டு வெளியிடங்கள்ல கட்டித்தாரோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்ன மாதிரின்னு எனக்கு தெரியாது. அதெல்லாம் அப்பாக்கள் பெரியாக்களுக்கு தானே தெரியும். மற்றபடி இங்கே இனி என்ன செய்யறேன்னு தெரியல. ஆனால் பதினேழு குடும்பங்களும் ஃபுல்லாவே பாதிச்சிருக்காங்க. சில பேர் வீடுகள் முற்றாவே அப்படியே போயிட்டுது தண்ணியோட தண்ணியாவே. பின்னுக்கு அங்கே இருக்கிறாங்க அந்த வீடுகள் எல்லாம். இங்கே சில பேர கூரைகள் போயிருக்குது. சில பேர்ட்ட எங்களோட வீட்டு கோழிகள் எல்லாரையுமே கோழி நாய் அந்த ஆடுகள்ல நாலு ஆடு ஏதோ செத்துட்டுது. மற்றபடி மற்றதை காப்பாற்றி எடுத்துட்டாங்க. மற்றது மாடுகளை ஒரு மாதிரி கழுத்துல தண்ணியில நின்றுச்சுது. நாங்கள் ஒரு மாதிரி காப்பாற்றி அதை எடுத்துட்டோம். தண்ணியில வந்து நீந்தி அப்பாக்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. மற்றபடி இதுக்கு மேல என்னதை சொல்றது எனக்கு தான் தெரியல.
சொல்லுங்க.
படிக்கிற பிள்ளைகளோட புத்தகம் போய் முழுமையா அப்படியே இல்லாம போயிட்டு ஒன்றுமே இல்லை. இந்த எல்லாம் தூக்கி அங்கால வீசிட்டோம். இனி என்ன செய்யறது? புதுசா இனி அரசாங்கம் புத்தகங்கள் தருவாங்க. கொப்பிகள் அதுகள் தந்தவங்க தான், தந்தவங்க எல்லாம் உதவிகள் செஞ்சவங்க. செய்யலன்ட்டு இல்லை, செஞ்சாங்க. ஆனா கொப்பி புத்தகம் ஒருத்தரையுமே எடுக்கல. அது எல்லாமே தண்ணியோட தண்ணியாவே போயிட்டுது, ஊறிட்டுது. அது என்னன்ட்டு திருப்பி பாவிக்கிறது? அது அப்படியே கிடக்குது, எல்லாம் அப்படியே வீசியாச்சு, ஒண்ணுமே செய்ய இயலாது.